எங்கே போனாவா? ஆளையே காணுமே. இங்கே தான் உட்காந்துக்கிறியா? என்னடி தனியாக ஜாலியாக உட்காந்துங்கிற போல.
என்னை பார்த்தா ஜாலியாக உக்காந்துங்கிற மாதிரியா தெரியுது உனக்கு?
பின்ன என்ன சோழியாவா உட்காந்துங்கிற?
ஏங்க நீங்க வேற ஏங்க, நான் கஷ்டத்துல இருக்கிறப்ப தான் என்னை வச்சு இப்படி பேசுவீங்களா?
டேய், சும்மா ஒரு காமெடி தான் சொன்னேன்.
ஏங்க இந்த பக்கத்து வீட்டில் மோனிகா இருக்குது இல்லைங்க, அந்த மோனிகா கிட்ட பேசலான்னு போனேங்க. நான் பேச போகிறதப்ப அவங்க என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, அந்த பக்கத்தில் இருக்கே அந்த சரண்யா, அது வந்து செம சரியானது, அதெல்லாம் உருப்படவே உருப்படாது, நல்லாவே இருக்காது, அதெல்லாம் எங்கேருந்து தான் வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னெல்லாம் அந்த மோனிகா சொல்லுதுங்க. நான் அப்படியாங்க, நான் எவ்வளோ நேர்மையாக இருக்கேன் அவங்களுக்கு, அவங்களுக்கு உண்மையாக தானேங்க இருக்கேன், என்ன ஏங்க இப்படி சொல்லணும் அவங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க.
ஏய், நான் என்ன சொன்னா? இல்லை உங்கள் மாமியார் என்ன சொன்னாங்களா? இல்லை உங்கள் மாமனார் என்ன சொன்னாங்களா? வீட்டுக்கார் சொல்கிறாங்க, அடுத்த வீட்டுக்கார் சொல்கிறாங்க, பின்னாடி வீட்டுக்கார் சொல்கிறாங்கன்னு ஃபீல் பண்ணியிருக்கிறேன். எது வந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும். சும்மா அதை விட்டுவிட்டு போகிறது, அங்கே போய் உட்கார்றது, அவங்க இப்படி சொல்கிறாங்க எனக்கு கஷ்டமாகுது, இவங்க இப்படி சொல்கிறாங்க எனக்கு கஷ்டமாகுது. உன்னோட லட்சியம் என்ன, அதை நோக்கி நீ பயணம் பண்ணு. அதுக்கு தேவையான சப்போர்ட் ஃபுல்லாக நான் தரேன். அதை விட்டு சும்மா எப்போ பார்த்தாலும்.
சரி மாமா, இதுக்கு மேலே நான் அக்கம் பக்கம் போகிறதெல்லாம் குறைச்சிட்டு என் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு நான் இருக்க போகிறேன். எனக்குன்னு ஏதாவது ஒரு லட்சியத்தோடு நான் வாழ்ந்து சாதிக்கணும் மாமா. நீ துணையாக இருக்கன்ட்டுல, எனக்கு அது போதும் மாமா. சரி மாமா.
இப்போ சொன்னியே, இதுதான் கரெக்ட்.